கடைசி என்னுடைய சாட்சியின் ஒரே ஒரு பகுதி நான் சொல்லி நான் முடிக்கிறேன். வீடுன்னு வரும்போது, உபசரிப்பு, மற்றவங்களை கவனிக்கிறதுன்னு வரும்போது ஆண்டவர் அதுல ரொம்ப ரொம்ப பிரியப்படுகிற தேவனா இருக்கிறார். அம்மா சொன்னேன்ல, இடது பக்க உறுப்புகள் எல்லாம் செயலிழந்துருச்சு. ஒரு முறை அவங்களுக்கு வயிறு சரியில்லாம லூஸ் மோஷன் ஆகுது. அப்போ லூஸ் மோஷன் ஆச்சுன்னா பக்கவாதம் வந்தவங்களால என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அந்த இடத்த சுத்தம் பண்ணணும், அவங்கள சுத்தம் பண்ணணும், அவங்க போட்டிருக்கிற நைட்டியை துவைச்சி மறுபடியும் மறுபடியும் மூணாவது முறை நான் பாத்ரூம்ல இருந்து கூட்டிட்டு வரேன். கோபமா வருது எனக்கு, ஏன் அம்மா எதுனாலும் முதல்ல சொல்லலாம்னு கையை இருத்தி பிடிச்சி அந்த சோஃபால உட்கார வைக்கிறேன். உட்கார வச்சோன்னே என்னோட அம்மாவோட கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. வாய் உடனே பேச முடியாது, வாய் கோணிட்டு இருக்கும். அப்போ அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர், ஐயோ என் பிள்ளைக்கு பாரம் ஆயிட்டேனே அப்படின்னு ஒரு கண்ணீர். ஆனா நான் அதையும் பொறுப்பெடுக்கல பாருங்களேன். அந்த நைட்டியை துவைக்கணும், வீட்டு வாசல் கிட்ட ஒரு கிணறு, அதுல துவைச்சிட்டு வீட்டுக்குள்ள வரேன். வீட்டுக்குள்ள வந்தா ஒரு நம்ம சர்ச்ல கொடுக்குற ஒரு மந்த்லி கேலண்டர் ஷீட் அதுல தொங்குது. அதுல ஒரு வசனம் எனக்கு நேரா கடந்து வருது. அது என்னன்னா, கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நீங்கள் எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடே செய்யுங்கள். எப்போ அந்த வீட்டு வாசப்படி ஒரு நாளைக்கு 20-30 நேரம் நான் தாண்டுவேனே, ஆனா இந்த நேரத்துல இந்த வசனம் ஏன் எனக்குள்ள வரணும், அது எனக்கு வலிய கொடுக்கறது போல வேற இருக்குதே, இது ஆண்டவர் பேசுறாரேன்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற பெட்ரூம்ல அமைதியா உட்கார்றேன். உட்கார்ந்த உடனே ஆண்டவர் என் உள்ளத்துல தெள்ள தெளிவா உணர்த்துறாரு, எதை செய்தாலும் அதை மனுஷருக்காக செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடே செய்யுங்கள். உங்க அம்மா இருக்கிறதுனாலதான் உன் கோபம் எரிச்சல் வருது, அந்த இடத்துல நான் இருக்கிறேன்னு நினைச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி 18-19 வயது நிரம்பின எனக்கு ஆண்டவர் அன்றைக்கு அந்த வார்த்தையை கற்றுக் கொடுத்தார். சொல்றேங்க, இது நடந்து 25 வருஷம் ஆச்சு. ஆனா அந்த நாளில் அந்த நொடியில் வந்த சந்தோஷத்தை போல நான் இதுவரைக்கும் அனுபவிச்சதில்லை. அப்படி ஒரு பொங்கி வருகிற ஒரு மகிழ்ச்சி என் உள்ளத்துல அப்படி ஒரு சமாதானத்தை உணர முடிஞ்சிச்சு. இந்த ஒரு வசனம்தான் என்னுடைய திருமண நாள் வரைக்கும் அவர்களோடு இருக்கிறதற்கு காரணமாயிடுச்சு. வேலையெல்லாம் காலையில இருந்து செய்வேன். 2, 2:30க்கு சோறு போட்டு சாப்பிடுவோன்னு தட்டில் எடுப்பேன். அங்க உட்காந்துருக்க எங்க அம்மா கையை காட்டி பாத்ரூம் போகணும்னு ஆக்ஷன்ல சொல்லுவாங்க. நான் நினைப்பேன், என்னடா அம்மா நம்ம இவ்வளவு நேரம் வேலை செஞ்சதை பார்த்தாங்கல்ல, ஏன் பிள்ளை சாப்பிட்டுட்டு ஏன் பொறுக்கல அப்படின்னு நினைச்ச உடனே ஒரு யோசனை வரும். அந்த சேர்ல வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு ஏசப்பா இருந்து என்னை கையை காட்டி கூப்பிட்டாங்கன்னா நான் என்ன செய்வேன்? தட்டை கிச்சன்ல வைப்பேன், கையை கழுவேன், அவங்களுக்குரிய காரியத்தை செய்ய ஆண்டவர் உதவி செஞ்சார். ஆனா நான் சொல்ல முடியுங்க, அன்றாடம் அன்றாடம் செஞ்ச சின்ன சின்ன காரியங்கள் தான். அவர் கொடுத்த பொறுப்பு அது கடின பாதை தான், அது ஒரு இருளான பாதை தான். ஆனா நடந்து செல்வதற்கு அவர் எனக்கு அந்த பாதையை தான் அவர் எனக்கு நியமித்தார். ஆனா டெஸ்டினி அவருக்கு தெரியும், எனக்கு அது இருண்ட காலத்தை போலதான் இருந்துச்சு. ஆனா அந்த ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவர் மகிழ்ந்தார் என்பதை நான் நிச்சயமாய் சொல்ல முடியும். கோபத்தோடு நான் செஞ்ச போதெல்லாம் என் இருதயத்துல ஒரு பாரத்தை நான் உணர்ந்திருக்கிறேன். இன்றைக்கு தேவ ஜனமா நம்ம அமர்ந்திருக்கிறோம். குடும்பம் என்கிற ஒரு காரியத்துக்குள்ள தேவன் உங்களை என்ன பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல இருந்தா நான் என்ன செய்வேன்னு நினைச்சு அதை செஞ்சாலே போதும், உண்மையாய் ஒரு உண்மையுள்ள கிறிஸ்தவ குடும்பத்தை நாம் உருவாக்க முடியும்.